ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். சத்குரு விஸ்வமகா முனி அருளிய ஸ்ரீ விஸ்வோபநிடதம். சாட்சியாயிரு சாந்தி பெறுவாய். போதனை எண் 211 முதல் 215 வரை. போதனை எண் 211. வைராகியம் பற்றின்மை. 1 வைராகியம், 2 பற்றின்மை, 3 தேவை குறைதல், 4 லோபமின்மை, 5 போதுமென்பது, 6 தனிமை, 7 ஜாக்கிரதை, 8 சுபேச்சை. ஞானிக்கு குறிக்கோளானோர் பத்துளனவாம் ஞானமற்றவர்க்கவைதாம். 1 குரோதமின்மை, 2 வைராக்கியம், 3 ஐம்பொறி கலக்கடக்கல், 4 சமை, 5 தமையே, 6 ஜனப்பிரியத்துவம், 6 ஆளட்மோடு, 8 கொடை, 9 அபயம், 10 நிர்மதம் என்றறிக. போதனை எண் 212. ஆண்டவனே நேரில் வந்து அல்லது உருவம் தாங்கி வந்து இன்னதை செய் மோட்சம் கிட்டும் என்று சொன்னாலும் தைரியமாக கெட்டவே நடப்பது நடக்கட்டும், நான் சாட்சியே என்று சொல்லும் தன்மை வேண்டும். மோட்சம் தேவையில்லை, சாட்சிக்கு மோட்சம் எங்கே? மோட்சமும் பந்தமும் செயலும் அகங்காரிக்கே. எந்த செயலும் குற்றமுடையதே. யாரையும் செய்ய முடியும். கர்மத்தை பார்த்து ஏதோ பயந்து பாஷமானதினால் குற்றம் சொல்வதில்லை. மோட்சம் மறுபடியும் உடம்பிலிருந்து அகங்காரத்தன்மை நாசமடைதல்.
ரிட்டர்னிங் இன்சொலி. வாழ்க்கை உடம்பு விழும் வரை சகஜகாரமிருக்கும். அது பிறப்பிற்கு காரணமாகாது. போதனை எண் 213. நான் சிற்றறிவு உடையவன், துக்கி, இன்னும் பல துன்பங்கள் வரக்கூடும். தெரிய வேண்டியது பல உள்ளது. தெரிந்து பழகி வந்து சித்தியடைந்து முக்தியடைவேன் என்ற எண்ணத்தை மறந்து புதைத்து தெரிவிலக்க வேண்டும். இதெல்லாம் அறியாமையின் சொரூபமே. அகங்காரியுள்ளது நான் சாட்சியே என்று ஊக்கம் வேண்டும். வேறு உலகியல் புத்தி சொல்வதால்தான் சாட்சி பாவம் மறப்பது. அது மட்டும் ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். உலகியல் அகங்காரி சித்தனே சொந்தம். போதனை எண் 214. ஈஸ்வரன் உயர்ந்த அழகு பொருந்திய மனித வடிவம் போன்ற பிரகாசம் பொருந்தியவன் என்று உபாசிப்பது மிக மட்டகரமானது. சாஸ்திரத்தின் கருத்து சுதந்திரம் சத்தியமாகன் போன்று ஐஸ்வர்யங்களோடு கூடியவன் என்று குணங்களையே உபதேசிக்க சொல்லியுள்ளது. இதுதான் சாதாரண சகுன உபாசனை. அந்தர்மியாகிய அவன் இந்த அகங்காரி சாட்சியாயிருக்கின்றது என்று சாட்சி உபாசனை உத்தமம். அதுவே அனைத்தும் நாமே என்ற நாம ரூபமற்று சாட்சியும் அற்ற நிலை. அகங்கார விருத்திக்கு இட்டுச் செல்லும் உத்தமொத்த உபாசனை. முதலில் சொன்னதற்கு நான் அதிகாரி, மற்றவை எனக்கன்று எட்டாது என்று எண்ணலாகாது. பைய பைய சாட்சி பாவனையை திடப்படுத்தி அனுபூதியாகிய அகண்டார விருத்தியை அடைய முயல்வதே நிவர்த்தி மார்க்கம். சிரத்தை இருந்தால் அந்த அளவுக்கு கைகூடும், கஷ்டமில்லை, சந்தேகம் வேண்டாம். சரீர அபிமானத்தை வெறுப்பதே சாட்சி போதனத்திற்கு முதற்படி. போதனை எண் 215. நினைப்பே பிறப்பு. As you think so you become. ஒருவர் பசு என்று நினைத்தால் அவன் பசு ஆகிவிடுகிறது. மிக மிகுந்த சமயத்தில் 1/50,000 ஆஃப் the செகண்டில் பழையபடி முந்திட நினைப்பாகிய உடம்பு நான் என்பதற்கு திரும்புகின்றது. மறுபடியும் வேறு நினைப்பு எய்தவனாகி அதுவே ஆகின்றான். முன்பு போல உடனே பழைய உடல் வாசனைக்கு வருகிறது. இப்படி மாறி மாறி நினைப்பு உடலுக்கு எடுப்பதை நிறுத்த நினைப்பு அடங்க வேண்டும். அதற்குத்தான் சாட்சியாக இருந்து உற்றுப்பார் என்கின்றார். பயமா? அது அகங்காரிக்கு சாட்சி பயப்பட்டது. எல்லாம் அகங்காரிக்கே. மறுபடியும் பொறுமையுடன் உற்று பார்த்து பழகினால் அகங்காரி அடங்கிவிடுவான். அகங்காரியை விட்டு சற்று நீங்க முயலும் போதே, சாட்சி பாவம் சற்று ருசிக்கும் பொழுதே அகங்காரியுடைய தொடர்பு இல்லாமல் இருப்பது வேதனையும் தரலாம். பயமற்று அது அபியாசத்தினால் பைய பைய நீங்கும். பயம் தன்னை விட பலசாலியை பார்க்கும்பொழுது உண்டாகக்கூடியது. இது சாட்சி மனோ மாற்றங்களைத்தானே கவனிக்கின்றான். பயத்திற்கிடமில்லை. பழகின்றது நீங்கும். நீங்கும்போது வேதனை, துக்கம், கவலை தரலாம். வரட்டும், நீடிக்காது. அகங்காரிக்குத்தானே அதுவும். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.